ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த அற்புதமான தியானத்தையும் ஞானத்தையும் கொடுத்த நமது குரு பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். ஸோ அற்புதமான தியானத்தை முடித்துக்கொண்டு ஞான களஞ்சியம் பகுதிக்கு வந்துவிட்டோம். ஸோ தியானம் என்பது எவ்வளவு முக்கியம் என்பது போலவே இந்த ஞானமும் நமக்கு அவ்வளவே முக்கியம். நாம் ஒவ்வொரு நாளும் பத்ரிசாரை பற்றி தெரிந்து கொண்டிருக்கிறோம். அவர் எங்கு பிறந்தார், எங்கு வளர்ந்தார், அவருடைய பெற்றோர்கள் யார் என்பதெல்லாம் எல்லாவற்றையும் நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். ஸோ அதன் வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது இன்னைக்கு சார் வந்து இந்த மெசேஜை நமக்காக 11th May 2016 எழுதியிருக்காரு. கைலாசபுரி கட்தால்ல இருந்து, studying for IAS, etc. I had long innings appearing for competitive exams from 1969 to 1973. In 1969, I appeared for Indian Forest Services, passed the written, went to Delhi, but could not survive in Viva Voce. In 1970, I passed the written test for IAS, went to Delhi, but could not succeed in the interview. In 1971, I again made efforts, results ditto. In 1972-73, results same. During all these years, I could partly do income tax job, studying MSc Agriculture in bits and starts, but concentrate mostly on competitive exams. Oh my goodness, how trying were those years. But looking back, my dating was elsewhere. I was being prepared only for my second innings. In spiritual retrospect, we understand truly all the twists and turns in life. I used to go to all the libraries in Hyderabad during those 4 years and read and read and read. Books, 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 books. That gave me vast knowledge and wisdom. I do thank my older brother, Dr. P.K. Venu Vinod, for all the support, Patriji. So, இது அவர் எழுதின ஆங்கிலத்துல கொடுத்த மெசேஜ். இதனுடைய தமிழாக்கத்தை பார்க்கலாம். கைலாசபுரி கடத்தால் 11th May 2016 IAS போன்றவற்றுக்கு படிக்கிறேன். எனக்கு நீண்ட இன்னிங்ஸ் இருந்தது. போட்டித் தேர்வுகளுக்கு ஆஜராக 1969 முதல் 1973 வரை. 1969இல் இந்திய வனப்பணிக்காக தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றேன். டெல்லிக்கு சென்றேன். ஆனால் வைவாவோஸில் தேர்ச்சி முடியவில்லை. 1970இல் IAS எழுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று டெல்லி சென்றேன். ஆனால் நேர்முக தேர்வில் வெற்றி பெற முடியவில்லை. 1971இல் நான் மீண்டும் முயற்சிகள் செய்தேன். முடிவுகளில் மாற்றம் இல்லை. 1972, 73இல் முடிவு அதேதான். இத்தனை ஆண்டுகளில் என்னால் ஓரளவு வருமான வரித்துறை வேலை செய்ய முடிந்தது. அவ்வப்போது MSc agricultural படிப்பு. ஆனால் பெரும்பாலும் போட்டித் தேர்வுகளில் கவனம். ஓ, என்ன அருமை! இந்த வருடங்கள் எவ்வளவு முயற்சி! ஆனால் திரும்பி பார்க்கும்போது என் காலம் வேறெங்கோ இருந்தது. எனது இரண்டாவது இன்னிங்ஸுக்கு மட்டுமே என்னை தயார் செய்து கொண்டு இருந்தனர். ஆன்மீகமாக பின்னோக்கி பார்த்தால் வாழ்வில் ஏற்படும் எல்லா திருப்பங்களையும் உண்மையாகவே நாம் புரிந்து கொள்கிறோம். நான் அந்த 4 வருடங்களில் ஹைதராபாத்தில் உள்ள அனைத்து நூலகங்களுக்கும் சென்று படித்து படித்து வந்தேன். புத்தகங்கள், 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 புத்தகங்கள். அது எனக்கு பரந்த அறிவையும் ஞானத்தையும் கொடுத்தது. அனைத்து ஆதரவுக்கும் எனது மூத்த சகோதரர் டாக்டர் PK Venu Vinod அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இது பத்ரி சாரோடைய மெசேஜ். ரொம்ப அற்புதமான ஒரு மெசேஜை நமக்காக ஷேர் பண்ணிக்கிட்டாரு. ஏன்னா ஒவ்வொரு நாளுமே நாம பார்த்துட்டு இருந்தோம். அதாவது சார் எங்க பிறந்தாரு, எப்படி வளர்ந்தாரு, அவங்க ஊர் எப்படி இருந்தது, என்ன கொண்டாடினாங்க, அதுக்கப்புறம் அவருடைய கல்வி, அவருடைய சிறு வயதுல அவர் படிச்ச primary school, middle school, high school இதெல்லாமே எங்க படிச்சாரு, இதெல்லாமே நாம பார்த்தோம். அதுக்கப்புறமா அவர் வந்து இன்ஸ்பெக்டர் ஆஃப் இன்கம் டேக்ஸா அந்த வேலைக்கு போனாரு. இப்ப வந்து ஸ்டடிங் IASக்கு படிச்சாரு. ஸோ அவர் ஒரு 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 துறையில இல்லாம எல்லா துறையிலுமே அவர் வந்து தேர்ச்சி பெறணும் அப்படின்னு அவருடைய ட்ரையிங் அவர் பண்ணிட்டு இருந்தாரு. அதே சமயத்துல அவர் வந்து MSc அக்ரிகல்ச்சரலும் படிச்சுட்டு இருந்தாரு இல்லைங்களா? சோ அந்த வரிசையில இன்னைக்கு நாம பார்க்கும் பொழுது சார் வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்த்தோம், அவர் வந்து காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்றாங்க அப்படின்னா எப்போ அவங்களுக்கு நிறைய ப்ரிப்பரேஷன் அப்படின்றது தேவை இல்லைங்களா? அப்ப 1969ல இருந்து 1973 வரைக்கும் அவர் வந்து இந்த எக்ஸாம்ஸ்ல எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ 1969ல அவர் வந்து அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல ஜாபுக்காக கூட அவர் ட்ரை பண்ணி எழுதினாங்க. ஆனா அந்த எக்ஸாமை பாஸ் பண்ணிட்டாங்க. ஆனா அடுத்த கட்டத்துல வரலாம் அந்த நேர்முக இன்டர்வியூல வந்து அவங்களால பாஸ் ஆக முடியல அந்த கொஸ்டின்ஸ் ரவுண்ட்ல. அதுக்கப்புறம் பார்த்தா அவர் வந்து ஐஏஎஸ்க்கு ட்ரை பண்ணாரு. ஐஏஎஸ்க்கு ட்ரை பண்ணும் பொழுதும் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டாரு. ஆனா அதே மாதிரி அந்த நேர்முக தேர்வுல வந்து வெற்றி பெறல. ஸோ இந்த மாதிரி again and again sir try பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா ரிசல்ட்ஸ் வந்து எதுவுமே மாறாம அப்படியே இருந்திருக்கு. ஆனா அதே சமயத்துல அவர் வந்து பார்த்தோம்னா வெறும் அது மட்டும் பண்ணாம அவர் வந்து ஒரு எம்எஸ்சி அக்ரிகல்ச்சரல் படிச்சுட்டே இருந்திருக்காரு. ஸோ அவருடைய ஆனா மெயின் அவருடைய ஃபோக்கஸ் எல்லாம் பார்த்தோம்னா அந்த எம்எஸ்சி அக்ரிகல்ச்சர்ல தான், ஐ மீன் காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ்ல இருந்து தானே அவ்வப்போதுதான் அந்த எம்எஸ்சி அக்ரிகல்ச்சருக்காக அவரு படிச்சுட்டு இருந்தாரு. அந்த அந்த பின்னோக்கி அந்த வருடங்களை பார்க்கும் பொழுது நமக்கு என்ன புரியுது மாஸ்டர்ஸ், எவ்வளவு முயற்சி இருந்திருக்க, விடாமுயற்சி அப்படின்றது இருந்திருக்கு இல்லையா? ஓகே பார்க்கலாம், ஒரு வாட்டி ட்ரை பண்ணிட்டு விட்டுறலாம் அப்படின்னு இல்லாம மறுபடியும் மறுபடியும் அவர் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. அந்த ட்ரை பண்ணும் பொழுது அவருக்கு என்ன புரியுதுன்னா, அவர் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஆனா எப்ப இதை பார்க்கும்போது நாம வந்து இந்த காலகட்டத்தெல்லாம் தாண்டி நாம இப்போ ஒரு இடத்துல நாம நம்மளுடைய கோல் என்ன அப்படின்றத நம்ம அடைஞ்சதுக்கு அப்புறமா அதை திரும்பி பார்க்கும் பொழுது அவருடைய நெசசிட்டி அந்த காலம் வேற எங்கேயோ இருக்கு, என்ன நடந்திருக்கு அங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது அங்க முழுக்க முழுக்க அவரை வந்து அந்த செகண்ட் இன்னிங்ஸுக்காக அவரை வந்து தயார்படுத்திட்டு இருந்தாங்க அப்படின்றது புரிய வந்திருக்கு. அவரே ஃபர்ஸ்ட் நமக்கு ஒரு க்ளூ கொடுத்து சொல்லியிருந்தார் பாத்தீங்களா, என்னுடைய வாழ்க்கை ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஃபுல்லாவே என்னுடைய செகண்ட் இன்னிங்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னு. பாருங்க, இந்த இடத்துல கூட அவர் வந்து நமக்கு அதை சொல்லியிருக்காரு, நான் என்ன தயார்படுத்திட்டு இருந்தாங்க அந்த செகண்ட் இன்னிங்ஸுக்காக அப்படின்றது எனக்கு தெரிஞ்சது திரும்பி பார்க்கும் பொழுது. ஏன்னா அவர் வந்து பார்க்கும் பொழுது அவரு அந்த ப்ரிப்பேர் பண்ணணும் காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு, ஐஏஎஸ்க்கு, அந்த மாதிரி ஃபாரஸ்ட் சர்வீசஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணணும்னா எவ்வளவு படிக்கணும், எவ்வளவு கொஷின்ஸ், நமக்கு ஒரு சிலபஸ்ன்னு இருக்காது இல்லையா, எல்லாமே படிக்கணும், எங்க இருந்து என்ன கேள்வி கேட்பாங்க அப்படின்னே தெரியாது, ஃபுல்லா படிக்கணும், நாம நிறைய புத்தகங்களை ரெஃபர் பண்ணணும். ஸோ அப்ப அந்த பின்னோக்கி அந்த வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அங்க நடந்த அந்த சேஞ்சஸ் எல்லாமே வந்து ஓ இந்த ஒரு பெனிஃபிட்காகத்தான். அப்ப அங்க அந்த இடத்துல ஐஏஎஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டாரு. அவர் வந்து அந்த இன்டர்வியூல செலக்ட் ஆயிட்டு இருந்தா அவரு இந்த இந்த வேலைக்கு, அதாவது இந்த தியான பிரச்சாரம் இந்த மக்களுக்காக எதுக்காக அவர் இந்த பூமிக்கு வந்திருந்தாரோ அது நடக்காம போயிருக்கும் இல்லையா? ஆனா அந்த இடத்துல வந்து அவர் அவ்வளவு விஷயங்கள் அவர் படிச்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாமே படிக்கணும் செய்யணும். ஆனா ஃபைனலா அந்த லாஸ்ட் ஸ்டெப்ல மட்டும் இவ்வளவு எக்ஸாம கிளியர் பண்ண முடிஞ்சிருக்கு. ஆனா அந்த ஃபைனல் ஸ்டெப்ல, அதாவது இன் இன்டர்வியூ, அந்த ஒரு இன்டர்வியூ ரவுண்டா பாஸ் பண்ணா அது கஷ்டமா இருக்காது இல்லைங்களா? அந்த இன்டர்வியூவை பாஸ் பண்ணா நமக்கு வேலை கன்ஃபார்ம் அப்படின்னு இருக்கும் பொழுது அந்த இடத்துல அவங்களுக்கு மிஸ் ஆகுது அப்படின்றத. ஆனா அது விடாமுயற்சி, இங்க விடாமுயற்சியும் நாம கவனிச்சுக்கணும் மாஸ்டர்ஸ். அந்த விடாமுயற்சியோட அவரும் ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. அண்ட் ஃபைனலா திரும்பி பார்க்கும்பொழுது செகண்ட் இன்னிங்ஸுக்கு அப்படின்றது புரிஞ்சுது. ஏன்னா அது படிக்கும்பொழுது ஹைதராபாத்ல இருக்கிற எல்லா ஒரு லைப்ரரிஸுக்குமே சார் வந்து போயிட்டு இருந்தாரு. அந்த 4 வருஷமுமே லைப்ரரி லைப்ரரியா சுத்தி அங்க இருக்கிற புத்தகங்கள் எல்லாமே படிச்சுட்டு இருந்தாரு. ஸோ அந்த 4 வருஷமும் அவருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா புத்தகங்களை தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. ஸோ அதனாலதான் அந்த புத்தகங்கள் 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 அப்படின்னு கண்டினியூவா அந்த ஒரு லைன் எழுதியிருக்காரு. ஸோ அவ்வளவு புத்தகங்களை படிச்சிருக்காரு. அந்த புத்தகங்களை படிக்கும் பொழுது என்ன ஆகும், நமக்கு எவ்வளவு ஒரு அறிவும் ஞானமும் நமக்கு கிடைக்கும் இல்லையா? ஏன்னா ஒரு புத்தகத்தை படிக்கும் பொழுதே நமக்கு ஓ இவ்வளவு இருக்கா, இந்த விஷயத்த நான் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நாம எவ்வளவு சந்தோஷப்படுறோம். அப்ப அதே மாதிரி தானே சாருக்கு எத்தனை புத்தகங்களை படிச்சு எத்தனை விஷயங்களை தெரிஞ்சுக்கும் பொழுது அப்ப எவ்வளவு அறிவும் ஞானமும் வரும். சோ அதனாலதான் சார் சொல்லுவார், அவர் வந்து இந்த ஆன்மீக புத்தகங்கள் 1,00,000 புத்தகங்கள்ல சார் படிச்சிருக்காருன்னா அதே மாதிரி இந்த இதுக்கு சம்பந்தமான புத்தகங்கள் கூட நிறைய படிச்சிருக்காரு. அவர் எவ்வளவு படிச்சிருக்காருன்னு எனக்கு கணக்கு தெரியாது, நிறைய புத்தகங்கள் படிச்சிருக்காருன்னு மட்டும் எனக்கு தெரியும். அதே அப்ப அந்த ஞானமும் அந்த அறிவும் வந்து எவ்வளவு யூஸ் ஆகும்ல நம்மளுடைய அந்த செகண்ட் இன்னிங்ஸ் லைஃப்ல. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமா இருந்த என்னுடைய அண்ணன் வேணு அவர்களுக்கும் நான் வந்து இந்த தருணத்துல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு அழகா சொல்லியிருக்காரு. சோ அந்த நன்றி உணர்வு எந்த ஒரு காலகட்டத்திலயுமே மறக்காம அவ்வப்பொழுதே அந்த நன்றி உணர்வை தெரிவித்து கொண்டு சார் வந்து அவருடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து போயிட்டே இருந்திருக்காரு. சோ இப்ப நமக்கு சார் நமக்கு சொல்லுவார் பாத்தீங்களா, ஒவ்வொரு விஷயமுமே அந்த நமக்கு சுவாத்தியாயம் அப்படின்றது எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த சுவாத்தியாயத்துல என்ன நடக்கும், நமக்கு நிறைய அறிவும் ஞானமும் நமக்கு கிடைச்சுக்கிட்டே தான் இருக்கும். அப்ப அந்த அறிவும் ஞானமும் நம்மளை வந்து நம்மளுடைய கோல்ஸ் என்னன்னு தெரியலனாலும் நம்ம வந்து அந்த பாதையை நோக்கி நம்ம போயிட்டே இருப்போம். ஐயோ எனக்கு என்னுடைய கோல் என்ன, நான் எதுக்கு பிறந்திருக்கேன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு நாம நினைக்க வேண்டிய அவசியமே இருக்காது. நாம வந்து ஜஸ்ட் போயிட்டு நாம நம்மளுடைய நமக்கு ஓகே இப்ப நான் இதுக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கேன், இதுக்கு படிச்சுட்டு இருக்கேன், இது நான் பண்ணிட்டு இருக்கேன்னா ஓகே நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து நம்மள அந்த பாதைக்கு நோக்கி அவங்க கொண்டு போய்கிட்டே இருப்பாங்க. சோ அந்த ஒவ்வொரு விஷயமுமே வந்து நாம இப்ப கூட நாம கூட நம்ம செக் பண்றோம் இல்லையா, பின்னாடி பாக்குறோம் இல்ல, லைக் ஓ இதுக்குதான் நான் இந்த மாதிரி படிச்சேன்னா, இந்த வேலையை செய்யறதுக்கு இந்த இடத்துல எனக்கு இந்த கோச்சிங் கிடைச்சிருக்கு, இந்த இடத்துல நான் அந்த கத்துக்கிட்டேன் அப்படின்னு நம்ம சந்தோஷமா ஃபீல் பண்றோம்ல. அப்ப அந்த ஒவ்வொரு விஷயமும் நமக்கு எவ்வளவு ஒரு ஞானத்தை கொடுக்குது. சோ அதனாலதான் மாஸ்டர்ஸ் நாமளும் அந்த தியானத்தையும் சுவாத்தியாயமும் நாம விடாம பண்ணிட்டே இருக்கணும். நாம எதுக்கு இந்த பூமிக்கு வந்திருக்கோம்னு நமக்கு தெரியலன்னா கூட நோ ப்ராப்ளம். நமக்கு நம்மளுடைய அந்த தேர்ட் ஐ விஷன்ஸ்ல நமக்கு கிடைக்கலன்னா கூட பிரச்சனையே கிடையாது. அதெல்லாம் கிடைக்கணும்னு இல்லை, நம்ம போயிட்டே இருந்தா ஆட்டோமேட்டிக்கா நம்மளை வந்து அந்த பாதையில வந்து நம்ம அறிவும் ஞானமும் நம்ம செய்யற அந்த தியானமும் நம்மளை வழி நடத்திடும். ஃபைனலா நம்ம டெஸ்டினேஷனை போயிட்டு நாம அடைஞ்சிருவோம். ஸோ thank you masters, அற்புதமான ஒரு மெசேஜை இன்னைக்கு ஷேர் பண்றதுக்கான வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. அண்ட் அதே விதமாக இப்ப நம்ம அடுத்த கட்ட நிகழ்ச்சியா கிரகலட்சுமி மேடம் திருமந்திரத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா அழகா ரொம்ப ஒவ்வொரு நாளுமே அந்த திருமந்திரத்தை பத்தி நமக்கு சொல்லி அதனுடைய விளக்கங்களை கொடுத்துட்டு இருக்காங்க மேடம்.
ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலை தியான மலர்ல தினம் ஒரு மந்திர நிகழ்ச்சியில நம்ம தினமும் சந்திச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கான மந்திரம் அதனோட தலைப்பு பார்த்தீங்கன்னா ஞானக்கண் அப்படிங்கிறது அதனோட தலைப்பு. நமக்கு வந்து இந்த கண்ணை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். தியானத்தில் அமரும் போது கூட கண்ணு மூலியமாக தான் 80% நமக்கு சக்தி வெளியேறுது, அதனால தான் கண்ணை மூடிட்டு தியானம் பண்ணணும் அப்படிங்கிறோம். ஒருத்தரோட இதயம் அவங்களோட அந்த உணர்வுகளின் வாசலாகவும் கண்கள் இருக்கு. கண்ணுகளுக்கு ரொம்ப பொய் சொல்ல தெரியாது, வாய் பொய் சொல்லும், கண்கள் பொய் சொல்லாதும்பாங்க. அப்படி உலகத்தை பார்க்கக்கூடிய கண்ணை மூடுனா மட்டுமே உள் உலகத்தை பார்க்கக்கூடிய அந்த ஞான கண் நமக்கு திறக்குது. இது எந்த கண்ணை பத்தி அவர் சொல்லியிருப்பாருன்னு உங்களுக்கே தெரியும். இப்ப பார்த்தீங்கன்னா இப்ப நம்ம கண் இழந்தான் பெற்றான்னு கேள்விப்பட்டிருப்போம். நம்ம கண் இழந்தான் பெற்றானா சாதாரணமாக கண் இழந்துட்டாங்க, பெற்றும் போது ரொம்ப ஆனந்தமா இருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைச்சேன். இப்போ நம்ம இந்த ஆன்மீக பாதையில வந்த பிறகு ஒவ்வொரு வார்த்தைக்கும் புது புது அர்த்தம் தோணும். அப்ப எந்த கண்ணை இழக்கணும், எந்த கண்ணை பெறணும், அது நமக்கே தெரியும் இல்லையா? அப்ப அந்த கண்ணை நம்ம இழந்தாதான், உலகத்தை பார்க்கக்கூடிய கண்ணை நம்ம கொஞ்சம் இழந்தாதான் உள்ள இருக்கிற கண் திறக்குது. அப்ப இந்த கண்ணை நம்ம பர்மனண்டா மூடணும்னு இல்லை, அந்த கண்ணு திறக்கும் போது வெளியில இருக்கிற அத்தனை விஷயங்களும் வேற ஒரு புது கண்ணோட நம்மளால பார்க்க முடியுது. இல்லைன்னா குருடர்கள் குருடரை வழிநடத்தி செல்றதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. எல்லாருக்கிட்டையும் தெரியும் அப்படின்னு இந்த அறிவு தகவல் மூலமா சில பேர் வழி நடத்தி செல்றாங்க. ஆனா அந்த உள் ஒளிக்கான கண் திறக்கலைன்னா யாருக்கும் யாரையும் வழி நடத்தவும் முடியாது. இப்ப இந்த பாடலை பார்த்துட்டு அதற்கான விளக்கத்தை பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். கற்றறிவாளர் கருதிய காலத்து, கற்றறிவாளர் கருத்திலோர் கண்ணுண்டு, கற்றறிவாளர் கருதி உரை செய்யும், கற்றறிவாளர் காட்ட கயல் உளவாக்குமே. இந்த கற்று கற்று அப்படிங்கும்போது நம்ம யாரை சொல்றாருன்றதான் முக்கியமான விஷயமா இருக்கு. இப்போ நம்ம கூட இங்கே வரும்போது நிறைய புத்தகம் படிங்க, நிறைய சத்தங்கள்லாம் சேருங்க, நம்ம நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறோம். ஆனால் விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுன்றது வேறு, விஷயத்தை புரிஞ்சிக்கிறது உணர்றதுங்கிறது வேறு. நிறைய விஷயத்தை நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும், ஆனால் புரிந்து கொள்ள முடியுமா? அதை நமக்குள்ள உணர முடியுமா?
அதுக்கு தான் இந்த ஞானக்கண் தேவைப்படுது. நம்ம காது வழியா கண் வழியா கிடைக்கக்கூடிய அத்தனை உணர்வுகள் மூலமா கிடைக்கக்கூடிய அந்த செய்திகள் நமக்கு அதை உண்மையான அந்த உண்மை சத்தியத்தை நோக்கி கொண்டு போகணும்னா என்ன அப்படிங்கிறதான் சொல்றாரு. நிறைய கற்றுக்கொள்ளணும், அது கற்றாமல முடியாது. அந்த கற்றறிவாளர் கருதிய காலத்து இதெல்லாம் எப்படி கற்றுக்கொண்டோன்னு அவங்க தெரிஞ்சு கொள்ளும் போது கற்றறிவாளர் கருத்திலோர் கண்ணுண்டுன்னு தெரிஞ்சுப்பாங்களாம். நம்ம கற்றுள்ள கருத்துக்களெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் இருக்கு, அந்த ஞானக்கண் இருக்குன்னு தெரிஞ்சுப்பாங்களாம். அந்த கற்றறிவாளர் கருதி உரை செய்யின், உரைனா சொல்றது, அது தெரிஞ்ச பிறகு இப்ப நமக்கு பத்ரிஜி வந்து தனக்குள்ள அந்த ஞானம் அடைஞ்ச பிறகு அந்த ஞானத்தை குறித்து ஊர் ஊரா இல்லை, கிராமம் கிராமமா, உலகம் ஃபுல்லா எந்த எண்டு போக முடியுமோ போய் அதை சொன்னது. கருதி உரை செய்யின், அதை பத்தி குறிச்சு சொல்லுங்கிறார். அதை சொல்ல வேண்டிய விஷயம் இருக்கு. அப்படி சொன்னா கற்றறிவாளர் காட்ட கயல் உளவாக்குமே. அவங்க அந்த சொல்லி கொடுக்குற பாதையில தான் நம்ம போக முடியும். அவங்க பாதையை கை நடத்தி இந்த குருடர் குருடரை வழி நடத்துனாங்கன்னு அது கூட வழி நடத்த வழியை காட்ட தான் முடியும். அது கூட யாரும் நடக்க முடியாது. அவங்க காட்டுனாங்கன்னா கயல் உளவாக்குமே. கயல்னா அந்த கண், கயலுக்கும் கண்ணுன்னு பேர் உண்டு இல்லையா? கயல்னா மீனுன்னு சொல்லுவாங்க. மீன் போல உள்ள கண்ணுன்றதுனால அந்த உவமை. உளவாக்குமேனா நம்மளால அதை புரிஞ்சு கொள்ள முடியும். இதை யார் நமக்கு சொல்றது? ஒரு பெரிய கற்றறிவாளர். அதாவது நம்ம உடல், மனம், அறிவு, ஞானம்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த அறிவுனால சேகரிக்கக்கூடிய ஞானத்தை பெற்றவங்க அந்த காலத்துல, அந்த அதாவது அவங்களோட அந்த ஞானம் பெறுகிற காலத்துல நமக்கு அந்த கண் உண்டு அப்படிங்கிறத நமக்கு சொல்லும் பொழுது, அதை காட்டும் பொழுது கயல் உளவாக்குமே, அந்த கயல் நம்ம உள்ள இருக்குன்றத நம்மளால அறிஞ்சு கொள்ள முடியும் அப்படிங்கிறதான் இந்த திருமூலர் திருமந்திரத்துல சொல்றாரு. அப்ப கற்றது அப்படிங்கிற செயல் எவ்வளவு முக்கியம். புத்தகம் படிக்க வேணும் அப்படின்னு அடிக்கடி பத்ரிஜி சொல்லுவார். ஒரு புத்தகம்னு இல்லை, எவ்வளவுலாம் கையில கிடைக்குதோ ஒவ்வொரு புத்தகத்திலையும் நமக்கு ஒரு ஞானம் ஒளிஞ்சிருக்கு. அந்த புத்தகத்தை எல்லாம் கற்றுக்கொண்டாலும் அதன் மூலமா புரிஞ்சு கொண்டல் தான் உண்மையான ஞானமா இருக்கும். வெறும் தெரிஞ்சு கொள்றது இல்லை, புரிஞ்சு கொள்றது. அந்த ஞானத்தை நம்ம அடைஞ்சோம்னா அதை இன்னொருத்தருக்கு சொல்லி அந்த வழியை காட்டி அவங்களுக்கும் அந்த கயல் உள்ள இருக்குன்றத புரிஞ்சு கொள்ள வைக்கிறது தான் உண்மையான வழி அப்படிங்கிறதையும் இவர் சொல்றதா நமக்கு தோணுது. இப்ப திருப்பி அந்த பாடலை பார்க்கலாம். கற்றறிவாளர் கருதிய காலத்து, கற்றறிவாளர் கருத்திலோர் கண்ணுண்டு.
கற்றறிவாளர் கருதி உரை செய்யும், கற்றறிவாளர் காட்ட கயல் உளவாக்குமே. அப்படி நமக்கு இந்த மாதிரி நிறைய மகான்கள் சொல்றது மூலமாகவும் நமக்குள்ள உள்ள உணர்றத தெரிஞ்சு கொள்றதுக்கு முன், தெரிஞ்சு கொண்ட பின்னு புரிஞ்சு கொள்ளவும் நம்ம முயற்சி பண்ணணும். இதுதான் இந்த இன்னைக்குரிய பாடல். இந்த பாடலை உங்களோட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த PMC சேனலுக்கு நன்றி மாஸ்டர்ஸ்.